வணக்கம். இந்த பதிவை வந்து ஜெயச்சந்திரமூர்த்தி ரஜீவன் சார், அதாவது வந்து ஒரு பாடசாலை அதிபருக்கு என்னோட தனிப்பட்ட ஆதரவை நான் தெரிவிக்கிறேன். அதுல உங்களுடைய எல்லாருடைய ஆதரவும் அவருக்கு கிடைக்கணும் என்று மனசார வேண்டிக் கொள்கிறேன். காரணம் வந்து அவர் வந்து வன்னி மண்ணில ஆசிரியராக இருந்து 2009ஆம் ஆண்டு யுத்தத்துக்கு பிறகு அவர் வந்து முகாமில் வசித்து முகாமில் இருந்த பிள்ளைகளுக்கு கணனி உட்பட எல்லாம் தன்னுடைய செலவில வாங்கி கொடுத்து அந்த பிள்ளைகளின் கல்விக்காக போராடிய ஒரு நல்ல ஒரு ஆசான். எத்தனையோ பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு வழிகாட்டியாகவும் 15 வருஷங்கள் தாண்டி அவர் தனது ஆசிரியர் பணியை தொடர்வதோடு பிரின்சிபலாகவும், அதாவது வந்து ஒரு பாடசாலையின் தலைமை ஆசிரியராகவும் கடமையாற்றி இன்று இந்த பாராளுமன்ற எலெக்ஷனுக்காக தன்னுடைய தனிப்பட்ட குடும்பத்தை விலத்தி, அதாவது வந்து தன் குடும்பத்துக்கான எந்த ஒரு லாப நட்டங்களையும் எடுத்துக்கொள்ளாது தனது தனிப்பட்ட ரீதியான அரசியலுக்காக தனது இந்த பாராளுமன்ற எலெக்ஷனை தெரிவு செய்து தனது அதிபர் பதவியை முழுமையாக ராஜினாமா செய்து அதுல அவருக்கு இனி எந்த பென்ஷனோ இல்லாட்டி அரசாங்கத்தால வழங்கப்படுற எந்த ஒரு நியாயமா ஒரு அதிபருக்கு வழங்கப்பட வேண்டிய எந்த ஒரு சலுகைகளும் இல்லாம தானாவே விலத்தி வெளியில தான் ஒரு மனிதனாக வெளியில வந்து இந்த எலெக்ஷன்ல நிக்கிறாருன்றதை கூறிக்கொண்டு 12 வருஷங்களுக்கு மேலாக லயன்ஸ் கிளப்பால தான் ஒரு மெம்பரா இருந்து கொண்டு படிச்சாக்களுக்கும் லயன்ஸ் கிளப்ல இருக்கிறாக்களுக்கும் தெரியும், அதுல இருக்கிறாக்களுக்கு வருமானம் இருக்கா இல்லையாண்டு. அதுல அவர் 12 வருஷத்துக்கு மேலாக இந்த கொரோனா டைம்ல எல்லாம் எவ்வளவோ மக்களுக்கு சாப்பாட்டுல இருந்து உடுதுணியில இருந்து தன்னால முடிஞ்ச அளவு அந்த இடங்கள்ல இறங்கி நின்று அந்த மக்களுக்கு தன்னால முடிஞ்ச உதவிகளை செய்திருக்கிறார். இது நான் அவருக்கு நீங்க ஓட் போடணும் என்றதுக்காக நான் இதை தெரியப்படுத்தல. உங்களுக்கு ஒரு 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 வாக்கு அளிக்க போறோம்னு சொல்லி சொன்னா பொதுமக்களாகி எங்களுக்கு ஒருத்தரை பற்றி முழுமையாக ஒரு அறிவுபூர்வமான சிந்தனை இருக்க வேணும். அவர் நல்லவரா கெட்டவரா எங்களை நாட்டுக்கு. ஏன்னு சொன்னா இந்த பாராளுமன்ற எலெக்ஷன் வந்து ஒரு கவர்மெண்டால செலக்ட் பண்றது இல்ல, ஒரு இன்டர்வியூ இல்ல. இது வந்து மக்களாகிய நாங்கள் ஒரு ஆளை தெரிவு செய்து கொடுக்க போறோம். அப்ப இதுல வர நல்லது கெட்டது முழுக்க மக்களாகிய நாங்கள் மட்டுமே அனுபவிக்க போறோம். அப்ப நாங்கள் எங்களுக்கான பின்புலத்தை சரியாக அமைக்கணும் என்றதுக்காகத்தான் நான் திரு ஜெயச்சந்திரமூர்த்தி ரஜீவன் சார் பற்றி முழுமையான இந்த பதிவை வெளியிடுறேன். மற்றது வந்து இவர் வந்து கிளிநொச்சி மாவட்டத்திலேயும் ஆசிரியராக கடமையாற்றி இருக்கிறார். மற்றது இவரால வந்து நிறைய ஏழை பிள்ளைகளுக்கான கல்விகள் வழங்கப்பட்டிருக்கின்றது. இன்று நான் அவரோடு கடமையாற்றி கொண்டிருந்த சிறு காலகட்டம், எங்களுடைய பயணம் வந்து சிறு காலகட்டம் தான். அந்த சிறு காலகட்டத்தில் அவர் சந்தித்த கடந்த கால போராளிகள், யுத்தத்தால பாதிக்கப்பட்ட மக்கள், மற்றது அவற்றை ஆசிரியர் சமூகம், லயன்ஸ் கிளப் சமூகம், மற்றது வந்து பொதுமக்கள், அவர் உதவி செய்த மக்கள் எல்லாரும் வந்து அவர் ஒரு நல்ல ஒரு மனிதனாகத்தான் இந்த சமூகத்துல மதிக்கிறார்கள். நான் நேரடியாக சென்று பார்த்தபோது போராளிகளால எங்களுக்கு வழங்கப்பட்ட வீடியோக்கள் அவருடைய தனிப்பட்ட டிக்டாக் இணையதளத்துல அந்த கடந்த கால போராளி ஒருத்தர் உருக்கமான பேச்சொண்டு அதுல காணக்கூடிய மாதிரி இருக்கும். அன்று அவர் கூறிய போது நானும் அந்த நேரடி ஒளிபரப்புல நின்று நான் என்ற ரீதியில அவர்களுடைய ஆழமான சிந்தனைகள், போராளிகளுடைய ஆழமான சிந்தனைகளும் எதிர்பார்ப்பும் ஒரு நல்ல ஒரு சமூகத்துக்கு கல்வியையும் அந்த சமூகத்துக்கு பாடசாலை மாணவர்களுக்கு கிடைக்க வேண்டிய ஆரோக்கியமான போசனையுமே முன்வைக்கின்றார்கள். எந்த ஒரு போராளிகளும் தங்களுக்கான எந்த ஒரு தனிப்பட்ட அபிலாசைகளுக்காகவும் எந்த ஒரு கோரிக்கையும் வைக்கப்படவில்லை. தங்களுடைய பிள்ளைகள் பிள்ளைகள் என்றுதான் ஒவ்வொரு மக்களும் கதைக்கின்றார்கள். அப்படியானால் இந்த அதிபராகிய ரஜீவன் சார், அதாவது வந்து இவர் வந்து தன் தொண்டாற்றிய போது, தன்னுடைய தனிப்பட்ட பணத்துல தொண்டாற்றிய ஒருவராக இருக்கின்ற போதுல நாங்கள் இன்றைக்கு ஒரு மனதாக இன்று நாங்கள் எல்லாருமே அவருக்கு ஆதரவு ஒன்றை கொடுப்போமாக இருந்தால் அவரால் இன்னும் எங்களுக்கு எங்களுடைய மக்களுக்கு நல்லது நடக்கும் என்றது மட்டும்தான் எங்களுடைய சிந்தனை. மற்றது அவர்கிட்ட வந்து கொள்கைகள், அது நான் உங்களுக்கு என்னுடைய தனிப்பட்ட இதுல நான் அவற்றை வந்து கொள்கைகளை நான் பார்த்தேனால் ஒவ்வொரு கொள்கைகளும் லஞ்சம், ஊழலற்ற சமூகம், நல்ல ஒரு கல்வி, போதவஸ்து, அப்படியான அவருடைய கொள்கைகளை வெளியிட்டிருந்தார். அந்த கொள்கைகள் வந்து முழுமையாக செயற்படுத்த வேண்டும் மக்களின் ஆதரவுக்காக. அதாவது வந்து மக்களுக்கு வாக்களிக்க உரிமை இருக்கு, ஆனா நேரடியாக சென்று ஒரு எலெக்ஷன்ல நிக்கிற ஒருவர் வந்து கண்டிப்பாக மக்களை நேரடியாக சந்திக்க வேண்டும். அப்படி ரஜீவன் சார் சந்திச்ச இடத்துல பெரும்பாலான மக்களோட எண்ணம் எப்படி இருந்ததா என்றால், நீங்க எலெக்ஷனுக்கு வந்துட்டு அப்படியே வாக்கு கேட்டுட்டு போயிடுவீங்க, திருப்பி அடுத்த எலெக்ஷனை தான் உங்களை பார்க்கலாம். அப்ப நீங்க உங்கள்ட்ட நாங்க உங்களை நாங்க வந்து பார்க்க போறோம்னு சொன்னா நீங்கள் எங்களை பார்க்க அனுமதிக்க மாட்டீர்கள். உங்களை பார்க்கறதுக்கு நாங்கள் நாய் மாதிரி வந்து திரிய வேண்டும். அப்ப அப்படி ஒரு ஐயா, ஒரு ஆள் வயசு போன ஐயா சொன்னார், எங்களை நீங்கள் நாய் மாதிரி தான் பாப்பீங்க. அதுக்கு பிறகு உங்களோட எலெக்ஷன்ல நாங்கள் உங்களுக்கு போட்ட போட்டு ஜெயிக்க வச்ச அப்புறம் நீங்கள் எங்களை நாய் மாதிரி தான் பாப்பீங்க, யாருமே வந்து எங்களை மனுஷன் மாதிரி பார்க்க மாட்டீங்க அப்படி என்ற ஒரு ஆதங்கத்தை காக்கி இருந்தார். ஆனால் அதுக்கு ரஜீவன் சார் கொடுத்த பதில் எனக்கு சரியாக மிகவும் அந்த மனசார பிடித்திருந்தது. என்னவென்றால், நான் உங்களிடம் ஒவ்வொரு மாசமும் வர தவறினாலும் ஒவ்வொரு கிராமங்களுக்கும் ஒவ்வொரு தலைவர்களை உட்படுத்தி அந்த கிராமங்களுக்கான செயற்திட்டங்கள், அதாவது அந்த கிராமங்களின் முன்னேற்றத்துக்காக நான் நிச்சயம் அந்த தலைவர்களை ஒரு மாதத்தில் ஒருக்கா நான் நேரடியாக சந்திப்பேன். ஆனா இப்ப நான் எலெக்ஷன்ல வென்ற அப்புறம் நிச்சயம் ஒவ்வொரு மக்களையும் நேரடியாக வந்து என்ற நன்றியை நான் தெரிவிப்பேன். அதாவது வந்து நான் என்ன நீங்கள் உங்களுடைய மக்கள் ஒருவராக காணலாம் என்றதுதான் அந்த பிரச்சாரத்துல முன்வைத்த கருத்து. அந்த வயதான ஐயாக்களுக்கு வயசானோர் தான் இதுல நிறைய கருத்துக்களை தெரிவித்திருந்தனர். வல்வெட்டித்துறையை பொறுத்தளவுல வல்வெட்டித்துறையில வந்து தலைவற்ற இடம், அதாவது வந்து தலைமை எங்களோட தேசிய தலைவர், தமிழர்கள்ன்ற தேசிய தலைவர், எங்களுடைய கடவுள் பிறந்த மண் அது. அந்த கடவுள் பிறந்ததாலதான் இன்றைக்கு பெண்கள் எவ்வளவோ விஷயத்துல நாங்கள் வந்து தலை நிமிர்ந்து நின்றோம். பெண்கள் என்று எங்களுக்கான ஆளுமைகளை தந்த ஒரு தெய்வம் அது. இன்றைக்கு எங்களுக்கு ஒவ்வொருத்தட்ட மனசுலையும் குடிகொண்டிருக்கின்ற அந்த தேசிய மண்ணில நாங்க போய் எங்களுக்கு ஒரு சிங்கள கட்சி என்று சொல்வார்கள். இப்ப எங்களுக்கு எதிரானவர்கள் சொல்வார்கள் சிங்கள கட்சிக்கு ஆதரவாக தமிழர்கள் நிற்கிறார்கள் என்று. அந்த சிங்கள கட்சிக்கு ஆதரவாக வல்வெட்டித்துறை மண்ணில நாங்க போய் எங்களுக்கான பிரச்சாரத்தை ஆரம்பித்த போது முதலாவதாக எங்களுக்கு ஆதரவு தெரிவித்தது ஒரு பெரிய ஒரு தளபதியிட மாமா. அதாவது எங்களோட விடுதலை போராட்டத்துக்காக, நான் பெயர் குறிப்பிட விரும்பவில்லை, விடுதலை போராட்டத்துக்காக எங்களுடைய தலைவருக்கு ஒரு உந்து சக்தியாக ஒரு வலது கையாக நின்ற ஒரு தலைமைத்துவத்தின் மாமா வந்து சொன்னார், தம்பி இந்த மக்களோட வாக்கு எங்களுடைய ஜனாதிபதிக்கு தான், அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை, எந்த ஒரு தமிழ் கட்சிக்கும் வல்வெட்டித்துறையில அலுவலும் இல்லை என்று நேரடியாக அவர் தன்னுடைய வாதத்தை முன்வைத்திருந்தார். அது எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. காரணம் என்னவென்று சொல்லி சொன்னா, எங்களுடைய மக்கள் இப்பொழுது தங்களுடைய சுயமான கருத்துக்களை முன்வைக்க முன்வந்தது பெரிய ஒரு மாற்றம். அது இந்த ஜனாதிபதி காலத்துல நடந்திருக்குது. அந்த மாற்றம் நிகழ்ந்ததுக்கு எங்களுடைய ஜனாதிபதி பெரும்பான்மையான அவரை நாங்கள் நம்புற பெரும்பான்மையான ஒரு சக்தி ஒன்று இருக்கு. அதாவது வந்து அவர் பொறுப்பேற்று குறுகிய காலமானாலும் எங்களோட மக்கள் மத்தியில பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்கின்றார். தன்னம்பிக்கையா நாங்கள் எந்த விஷயத்தையும் கதைக்கலாம். கடந்த காலங்களில் நாங்கள் ஒரு விஷயத்தை ஒரு மனிதர்களாக நாங்கள் எங்களுடைய சுய விருப்பங்களையும் சுய அறிவுபூர்வமான எங்களுடைய கருத்துக்களையும் நாங்கள் சமூகத்துல முன்வைக்கிறதுக்கு சரியாக பயந்தோம், ஒடுக்கப்பட்டோம். அடுத்த நிமிஷம் எங்களை என்ன செய்வார்கள், யார் வந்து எங்களை கடத்துவார்கள், யார் வந்து கொண்டு போவார்கள் என்று பயந்தோம். என்று அதுகள் முடக்கப்பட்டு இல்லாமல் போய் கொண்டிருக்குது. அதுக்கு ஊழலற்ற சமூகம், படித்த புத்திஜீவிகள் அந்த ஆசனத்துல அமர வேணும். படித்த புத்திஜீவிகளால மட்டும்தான் எங்களுடைய பாராளுமன்றத்துக்கு போனா மட்டும்தான் எங்களுடைய கருத்துக்களை செவிமடுப்பார்கள். நாங்கள் ஒரு எங்களுக்கான ஒரு கோரிக்கையை வைத்து நாங்கள் ஒரு கோரிக்கையை முன்வைத்து ஒரு கடிதத்தை கொடுத்தா கூட படித்த புத்திஜீவிகளுக்கு தான் தெரியும் அதை எங்க கொண்டு போய் எங்க யாரிடம் கொடுத்தால் எங்களுக்கான நியாயத்தை நான் வாங்கி எங்களுடைய மக்களுக்கு அதை சரியான முறையில செயற்படுத்த முடியும் என்றது படித்தவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். படித்தவர்களை இல்லையும் பண்பானவர்களை தான் இந்த வடக்கு கிழக்குல எங்களோட ஜனாதிபதி இன்றைக்கு பாராளுமன்ற எலெக்ஷனுக்கு ஏதோ ஒரு விதத்தில் அவர்கள் சாதித்தவர்களை தான் கொண்டு வந்து பாராளுமன்ற எலெக்ஷனுக்காக நிறுத்தி இருக்கின்றார்கள். தனி மனித ஒழுக்கம் முதற்கொண்டு எல்லாத்திலேயுமே நல்ல ஒரு மனிதர்களை தான் என்று நாங்கள் தேர்ந்தெடுத்திருக்கின்றோம். நாங்கள் ரஜீவன் சாருக்கு ஆதரவாக நாங்கள் போட்டளிச்சு அவரை நாங்கள் பாராளுமன்றத்தை கொண்டு போறதன் மூலம் எங்களுடைய மக்களுக்கு எங்களால முடிந்த அளவு நாங்கள் உதவிகளை பெற்றுக் கொடுக்க முடியும் என்று எல்லாரும் ஒரு மனதோட நம்புகின்றோம். நேற்றைய பரப்புரையில நான் நின்ற போது கூட, நேற்று நான் மக்கள் கணிப்பின் போது கூட ஒவ்வொரு பாடசாலை மாணவர்களும் ஒவ்வொரு ஆசிரியர்களும் தங்களுடைய தனிப்பட்ட கருத்துல, சார் நீங்கள் இப்படி இப்பவே எங்களுக்கு இவ்வளவு செய்றீங்க, பிறகு உங்களுடைய ஆட்சி வந்தா பிறகு செய்யணும், நீங்கள் தொடர்ந்து உங்களோட கடமையை செய்யணும், எங்களுடைய வாக்கை நாங்கள் தொடர்ந்து உங்களுக்கு தரணும் என்றதுதான் எல்லாருடைய கருத்துக்களாகவும் இருக்கு. அதால தயவு செய்து மக்களாகிய நாங்கள் இன்னும் ஒரு குறுகிய காலம் தான் இருக்குது, சாருக்கு ஆதரவாக சார் நம்பர் 4ஆம் நம்பர் 4ஆம் நம்பருக்கு வாக்களித்து அவருக்கு பலம் சேர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.